Vettaiyan வந்து எனக்கு பிடிக்கல. இப்போ even though Rajini sir fan இருந்தாலுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல படம். ஏன்னா படம் ஆசச் கதை நல்லா இருக்கு. பட் ஆனால் அவருக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட் அது. இவர் வந்து இப்போ வந்துட்டு என்னத்தை மெசேஜ் சொல்லி என்னத்தை பண்ண போகிறாரு, அதனால் அது தேவையில்லாதது. ஸோ வந்தார்னா ஜனரஞ்சமாக நடிச்சுட்டு ஜாலியாக போகிறது தான் அவருக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போகிறது தான் கரெக்டு. நம்ம சும்மா தேவையில்லாத kamal சார் மாதிரி இவர் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
குணா, ஏராம், குருதி புனல், இந்த ஒரு 3 படம்லாமே சில படம், நிறைய படங்கள் இருக்கு, அதெல்லாமே போதும். rajini சார் மறந்துடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆனா kamal சார் இன்னும் என்னோட பையன் காலத்துலயும் ஞாபகம் வச்சிருப்பாங்க.
ஞாபகம் வச்சிருப்பாங்க.
படம் பார்க்கலாம்.
நீங்க
ஆடியன்ஸ், நம்ம ஆடியன்ஸ் மேபி கரெக்டான ஆடியன்ஸ்க்கு போகலன்றதான் ஃபீல் ஆகுது. மேபி இப்போ அவர் வந்து ஒரு ஹாலிவுட் அந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா மேபி அவர் இன்னும் பெரிய ஸ்டாராக இருக்கலாம் கம்பேர் டு super Star அளவுக்கு.
rajini சார், kamal சார் ஆரம்ப காலங்கள்ல இருந்து படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் ஹீரோக்களை தான் நடிக்கிறாங்க. ஆனா rajini சாருக்கு கிடைக்கிற அந்த வரவேற்பு வந்து kamal சாருக்கு கிடைக்க மாட்டேது. அது என்ன ஒரு ரீசனா இருக்குன்னு உங்களால சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி நான் வந்து Rajini fan, actually hard core Rajini fan.
okay,
FDFS பார்க்காம இருக்க மாட்டேன். லாஸ்ட்டு vettaiyan மட்டும் பார்க்கல. ஆக்சுவலி டிஃப்ரென்ஸ் வந்து என்னென்னா, மேபி ஜனரஞ்சகமாக rajini சார் வந்து பண்ணுறாரு, ரசிகர்களுக்கு பிடிச்ச மாதிரியோ அந்த மாதிரி பண்ணுறாரு. kamal சார் வந்து அவருக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிகிட்ருக்காருன்னு நினைக்கிறேன். அது ஒரு ரீசன். அப்புறம் ஒரு 5 இயர்ஸ் அஹெட்டாக பண்ணுறாரு அவர். சே ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ குருதி புனல் இப்போ பார்த்தீங்கன்னாலும் one of the best movie Kuruthi Punal, Kamal sir சாரோடது.
Kamal sir
So அது வந்து இப்போ பார்த்தாலும் வந்து ரியலி அதோட நரேஷன், அதோட
ஜானர் எல்லாமே புது படங்களா இருக்கும்.
திரைக்கதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்கும். அதே மாதிரி வேட்டையாடு விளையாடு, வேட்டையாடு விளையாடு இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் வந்து you can இது பண்ண முடியும். ஸோ என்னென்னா அதே மாதிரி இந்த படம் என்ன தசாவதாரம், தசாவதாரம் இன்றைக்கி பார்த்தா நல்லாயிருக்கும். ஆனால் அன்னைக்கு பார்க்குறதுக்கு வந்து ஒரு மாதிரி இருந்துச்சு ஆக்சுவலி. ஸோ என்னென்னா அவரோட படம் ஒரு 5 வருஷம் கழிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறேன். அப்படி தான் அவர் எடுக்கிறார் ஆக்சுவலி.
செல்வராகவன் சார் படம் மாதிரி ஆயிரத்துல ஒருவனை கொண்டாட மாட்டாங்க, இப்ப கொண்டாடுறாங்க.
அதாவது ஒரு ஆமாம் ஒரு அந்த மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறனால தான் வந்துட்டு அது ஃபெயிலியர் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப அட்வான்ஸாக பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். பட்டு நான் rajini ஃபேனாக இருந்தாலுமே வந்து kamal படத்தை வந்து ரொம்ப விரும்பி பார்ப்பேன். ஏன்னா எல்லா படத்தையும் பார்ப்பேன். பட் ஹார்ட் கோர் rajini fan நான். ஸோ rajini சார் வந்து அந்த இதில் வந்து கொஞ்சம் வந்து கரண்ட் ட்ரெண்டுக்கு அவரோட ஸ்டைலு என்னவோ அவருக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போயிடுறாரு.
அவரோட ஸ்டைலு
அது ஒரு மெயின் ரீசன். பட் இப்போ வந்த vettaiyan வந்து rajini சாருக்கு தேவையில்லாத படம்னு நான் நினைக்கிறேன்.
நல்லா நல்லா சூப்பரா ஓடின படமாச்சு சார்.
இல்லை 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 vettaiyan நல்லா ஓடலையே படம். vettaiyan வந்து not as successful as Jailer, ஓகேவா? ஸோ அதுக்கு காரணம் வந்து ஸ்கிரிப்ட் வந்து அது rajini சாருக்கு தேவையில்லாத ஸ்கிரிப்ட் அது actually, to be frank, as it's my personal opinion.
மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா rajini சார் வந்து ரொம்ப கமர்ஷியல், அவரோட ஸ்டைலில் அவர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறாரு.
ஜாலியா அப்படியே பண்ணிட்டு லல்ல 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 லல்ல.
ஜாலியாக போனோமா எதுவும் இப்போ வந்து சொல்கிறாங்க ரஜினிக்கு எதுக்கு இது தேவையில்லாத இந்த ஏஜில் வந்து இப்படி பண்ணணுமா அப்படிங்கிறாரு. But he is meant for that. அப்போ வந்து நம்ம வந்து அதை நம்ம குறை சொல்லாமல் வந்து அவரோட ஸ்டைல்லையே பார்த்துட்டு அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஃபேன் பேஸை வந்து அப்படியே நம்ம கொண்டாடிட்டு போகிறது தான் கரெக்ட். kamal சாருக்குன்னு உண்டான அந்த ஒரு ஃபேன் பேஸை வந்துட்டு அதுக்கு அவரோட ஸ்டைல் என்னவோ அதை நம்ம பார்த்து அதை கொண்டாடிட்டு போகிறது தான் பெட்டர். இங்கே வந்துட்டு நம்ம வந்து rajini இப்படி பண்ணக்கூடாது, இந்த ஏஜில் இப்படி பண்ணக்கூடாது, rajini சார் இப்படி பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்கிறதுக்கெல்லாம் வந்து ஒன்றுமே இல்லை. Hero is a hero always, tiger is always a tiger மாதிரி தான்.
tiger.
So that is the ஒரே காரணம்னு நான் நினைக்கிறேன்.
okay, கண்டிப்பா. ஓகே சார், இப்போ என்னன்னு பாத்தீங்கன்னா இப்போ Rajini sir, Kamal sir, super star, ulaganayagan. அடுத்த super Star யாரா இருப்பான்னு நினைக்கிறீங்க? அடுத்த ulaganayagan யாரா இருப்பான்னு நினைக்கிறீங்க இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு?
இப்போ விஜய் சார் வெளியே போயிட்டாரு. அதே மாதிரி தலா அஜித்தும் வந்து அவரோட ஸ்டைலில் அவர் பண்ணிட்டு இருக்காரு. மேபி தெரில, மேபி சிவகார்த்திகேயன் we can
ஏன்னா இப்போ Vijay sir பாத்தீங்கன்னா துப்பாக்கியை வந்து சிவகார்த்திகேயன் கையில கொடுத்துட்டு போயிட்டாரு.
அது ஏதோ
அதே மாதிரி அஜித் சாரோட ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது kamal வந்து அடுத்த அஜித்தா இருப்பான்னு சொல்லி பேசிக்கிறாங்க.
அப்படியே எனக்கு அடுத்த இது எனக்கு என்னால் ஜட்ஜ் பண்ண முடியல.
Okay
It will take time. ஏன்னா இப்போ இருக்கிறவங்க வந்து விஜய் அஜித்துக்கு அடுத்தது அப்படின்னு பார்த்தா இப்போதைக்கு யாரும் இப்போதைக்கு வரல.
ஓகே ஓகே,
அதான் என்னோட அபிப்பிராயம். நிறைய பேர் இருக்காங்க, but they are not up to that level.
அந்த பொசிஷன் வரும்.
அந்த பொசிஷனுக்கு இன்னும் வரல.
ஓகே, இப்போ அட்டன் டைம்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ரெண்டு பேர் சார், rajini சார் படமும் வருது, kamal சார் படமும் வருது. எந்த படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் டே FDS பார்ப்பீங்க?
இல்லை, rajini பார்த்துட்டு தான், rajini சார் பார்த்துட்டு தான் அடுத்தது kamal பார்ப்பேன்.
அடுத்தது போவீங்க. ஓகே ஓகே சார், rajini சார்ட்ட நீங்க ஒன்று கோரிக்கை வைக்கிறீங்க, சும்மா சார் நீங்க படம் பண்ணுங்க, அதிகமா பண்ணுங்க, இந்த மாதிரி படங்கள் பண்ணுங்க அப்படின்னா என்ன மாதிரி படங்களை நீங்க சொல்லுவீங்க?
கண்டிப்பாக அவர் அவரோட ஸ்டைலுக்கு பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சும்மா இந்த வேட்டை நல்லா தேவையில்லாத அவரோட இதுக்கு வந்து தேவையில்லாதது ஜெயிலர் இந்த மாதிரி pettai அந்த மாதிரி படத்தை பண்ணிட்டு என் மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறதான் அவருக்கு. ஈவன் தோ ஈவன் 80s 80 ஆனால் கூட அவர் அதை பண்ண முடிஞ்சால் பண்ணிட்டு போனேன். ஏன்னா வேட்டைனில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அவரோட ஒரு அந்த எந்து இல்லை, அது மேபி அந்த கேரக்டருக்காகவே அந்த மாதிரி பண்ணாங்களான்னு தெரில. அது தேவையே இல்லாத ஒரு இது.
இப்போ நீங்க எதிர்பார்க்குறீங்களே ஜெயிலர்னு, ஜெயிலர் 2க்கு ஒரு ப்ரோமோ வந்திருக்கு, பாத்துருக்கீங்களா?
பார்த்தேன்.
எந்த அளவுக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ்ல இருக்கீங்க?
இல்லை, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பயங்கரமாக இருக்கு. பார்ப்போம் எப்படி அதே பிளாக் ஹியூமர் வச்சு தான் பண்ணியிருப்பாங்களான்னு தெரியுது.
ஓகே, நல்லா இருக்கும் நினைக்கிறேன்.
பட் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா எஃப்டிஎஸ் போயிடுவீங்க.
அதுக்கு முன்னாடி கூலி வரும்ல,
கூலி வந்துரும். ஆனா இதுக்கு கொஞ்சம் ஹைலைட்டா இருக்க மாதிரி இருக்கு. ஏன்னா ப்ரோமோ விட்டுட்டாங்களா, ஃபயரா இருக்கு.
அது கரெக்டு தான். பட் கூலி வந்து அதை விட கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன் ஜாஸ்தியாக இருக்குது.
கூலி எக்ஸ்பெக்டேஷன், கூலி வந்து அடிச்சிருவான்றீங்க வேட்டையனை விட.
பார்ப்போம்.
கண்டிப்பாக அடிக்கணும். ஆக்சுவலி vettaiyan வந்து எனக்கு பிடிக்கல. இப்போ even though Rajini sir fan இருந்தாலுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல படம். ஏன்னா படம் ஆசச் கதை நல்லா இருக்கு. பட் ஆனால் அவருக்கு தேவையில்லாத சப்ஜெக்ட் அது. இவர் வந்து இப்போ வந்துட்டு என்னத்தை மெசேஜ் சொல்லி என்னத்தை பண்ண போறாரு, அதனால் அது தேவையில்லாதது. ஸோ வந்தார்னா ஜனரஞ்சமாக நடிச்சுட்டு ஜாலியாக போகிறது தான் அவருக்கு என்ன முடியுமோ அதை பண்ணிட்டு போகிறது தான் கரெக்டு. நம்ம சும்மா தேவையில்லாத kamal சார் மாதிரி இவர் ட்ரை பண்ணணும்னு அவசியம் இல்லை.
அதிகமா ரசிச்ச kamal சாரோட rajini சார் படங்களோட மூன்று மூன்று படங்கள் என்ன படமா இருக்கும்?
rajini சார்னு பார்த்தீங்கன்னா Padayappa one of the best. அது ஒரு பெரிய ஹிட் மூவி. பாஷா. இப்போ லேட்டஸ்ட்டாக வந்ததில் I enjoyed Petta a lot.
Pettai, okay. Kamal sir இதெல்லாம்?
Kamal sir இது வந்து பார்த்தீங்கன்னா நான் முன்னாடியே சொன்னது தான், Kuruthi Punal was one of the best. எனக்கு இன்னும் அதோட ஸ்கிரிப்ட் அண்டு ஸ்க்ரீன் ப்ளே வந்து அடிச்சுக்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அவரோட ஸ்டைல் அதெல்லாமே நல்லாயிருக்கும். Dasavatharam one of the good movie. அப்புறம் இப்போ ரீசெண்டாக விக்ரம் was good.
விக்ரம் படம்.
என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரவேற்புன்னு சொல்றது அப்ளாஸ் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க. விசில் சவுண்டு, அப்ளாஸ், அது எல்லாமே படம் ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும், இல்லை கொஞ்சம் வருஷத்துக்கு இருக்கும். rajini சாரோட அப்ளாஸான இப்போ வரைக்கும் இருக்கிற படம்னா பாஷான்னு சொல்லலாம், இல்லை படையப்பா முத்து. ஆனால் kamal சாரோட படம்னா நான் 100 படம் சொல்லுவேன் இன்னைக்கு வரைக்கும் பார்க்கறதுக்கு.
ஓகே
எனக்கு இன்னமும் குணா வந்து ஒரு 6 months 3 months before பார்த்தேன்.
ஓகே.
ஒரு தளபதியில rajini சாருக்கு இருந்த ஒரு ஓப்பனிங் இருக்கும், அவ்வளோ மாசா இருக்கும், அது யார் வேணா பண்ணிடலாம். ஆனால் kamal சார் வந்து குணால ஒரு ஓப்பனிங் கொடுத்துருப்பாரு, ஒரு மனநிலை அந்த ஒரு 10 நிமிஷத்துல அவரோட மொத்த அவரோட கேரக்டர் சொல்லிடுவார்,
மல்டிபிள் கேரக்டர்ஸ்ல அவர் ப்ளே பண்ணிருக்காரு எல்லா மூவிஸ்ல.
பண்ணிருக்காருல. அந்த அந்த ஓப்பனிங் அவ்வளோ பெரிய டேல அந்த ஒரு ஓப்பனிங்கை வச்சு ஆடியன்ஸை அப்ளாஸ் வாங்க முடியும்னு சொன்னது வந்து kamal சார் தான்.
Kamal sir.
rajini சாரால் அந்த அப்ளாஸ் வாங்க முடியாது. rajini சார் ஒரு சிகரெட்டோ இல்லைன்னா ஒரு ஸ்டைலோ பண்ணி அப்ளாஸ் வாங்கணும். ஆனால் kamal சாரை பொறுத்த வரைக்கும் அவர் எதுவுமே பண்ண தேவையில்லை, அது எதுவுமே இல்லாமல் அவர் அப்ளாஸ் வாங்க முடியும். ஏராம் மூவி, அந்த ஒரு மூவி போதும். rajini ஏராம் ஏராம் ஜெயராம் ஏராம், அந்த ஒரு மூவி போதும் kamal சாருக்கான மக்கள் இன்னைக்கு வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க.
Jairam, Hey Ram, Hey Ram, Hey Ram. Okay.
அந்த ஒரு
ஏன்னா rajini சாரே சொல்லியிருக்காரு, ஹேராம் படத்தை வந்து நான் 3 படங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச படங்கள் மல்டிபிளா, அதுல எனக்கு ஹேராமும் ஒரு படங்கள் அப்படின்னு இருக்காரு,
ஹேராம் ஏராம் ஒண்ணு போதும். குணா, ஏராம், குருதி புனல், இந்த ஒரு 3 படம் எல்லாமே சில படம் நிறைய படங்கள் இருக்கு, அதெல்லாமே போதும். rajini சார் மறந்துடுவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ஆனா kamal சார் இன்னும் என்னோட பையன் காலத்துலயும் ஞாபகம் வச்சிருப்பாங்க, படம் பார்க்கலாம்.
ஞாபகம் வச்சிருப்பாங்க. நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான். பட் ஆனா இப்போ rajini சார் படங்கள் வந்ததுன்னா டக்குன்னு பீக் ஆயிடுது, கொண்டாடுறாங்க fans அதிகமா, சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஜாலியா போறாங்க, ஜோலா இருக்கு. ஆனா kamal சார் படம் வந்தா ஒரு சில குறிப்பிட்ட நபர்கள் போக மாட்றாங்க. இன்னொன்னு கொஞ்சம் ஒரு படங்கள்ல வந்து கொஞ்சம் சீன்ஸ்லாம் கொஞ்சம் புரியல அப்படின்றாங்க. ஸோ என்ன ரீசன் அது?
இல்ல புரியலன்றதெல்லாம் எதுவுமே கிடையாது பிரதர், நம்ம புரிஞ்சுக்கலன்றதான். நீங்க வெறும் படத்தை என்டர்டைன்மெண்ட்காக பாக்குறவங்களுக்கு rajini சார் படம்.
ஒரு cinema ஒரு வாழ்வியல் பக்கத்துக்கு kamal சார் படம்.
Kamal sir.
நீங்கள் என்ன சூஸ் பண்ணீங்க? நீங்கள் வெஜிடேரியன்னா அப்படி போங்க, நான் வெஜிடேரியன் எப்படி போங்க, அவ்வளோதான்.
Okay okay okay.
என்னை பொறுத்த வரைக்கும் அது நான் நான் வெஜிடேரியன் கிடையாது, வெஜிடேரியன். ஸோ kamal சாரோட படங்கள் ரொம்ப பார்ப்பேன். என்னைக்காச்சும் ஒரு என்ஜாய் பண்ணுறதுக்கு rajini சாரோட படம் பார்ப்பேன்.
நீங்க kamal சார் ஃபேனா எதனால ஆனீங்க? என்ன படத்தை பார்த்துட்டு ரொம்ப பிடிச்ச போய் ஆகுது?
அது kamal சாரோட ஃபேனாக ஒரு படத்தை கண்டிப்பாக சொல்ல முடியாது. நான் ரீசெண்டாக பார்த்தேன்னா குணா, ரிப்பீட்டடாக பார்க்கும்போது குணா, ஏராம் அதெல்லாம் வந்து எனக்கு வந்து ஆக்டிங்கில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த ஸ்டோரி எப்படி எழுதியிருப்பாரு அப்படின்றது விருமாண்டி எனக்கு அந்த ஸ்டோரி ரைட்டிங், எனக்கு அதெல்லாம் விட தேவர் மகனோட ஸ்டோரி ரைட்டிங் பிடிக்கும். அடுத்தடுத்து ஸ்டோரி சொல்லுவார், சீன்ஸ்லேருந்து கதை போகும்.
ஓகே.
அடுத்த சீன் முன்னாடியே சொல்லிடுவார், என்ன வரப்போகுது அடுத்த சீனுன்றது முன்னாடி சொல்லி படத்தை கொண்டு போவார். அந்த ரைட்டிங் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரைட்டிங் தான் ரொம்ப பெரிய விஷயம். எப்பயுமே கிளீஷேக்கு வரவேற்பு ஜாஸ்தி இருக்குங்க. நீங்கள் ஒரு பொண்ணு ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட்டால் வர லைக்ஸை விட ஃபேன்சியாக போட்ட லைக்ஸ்க்கு அதிகமாக இருக்கும். ஒரு பையன் ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குற லைக்ஸை விட ஒரு பொண்ணு சின்ன ஃபோட்டோக்கு போகிற லைக்ஸ் அதிகமாக இருக்கும்.
அதிகமா
எது ஹார்ட் ஒர்க்குன்றது நம்ம தான் ஜட்ஜ் பண்ணணும்.
கண்டிப்பா.
லைக்ஸோ கமாண்டோ கலெக்ஷன்ஸோ வச்சு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. அது நாளைக்கு இப்போ தனுஷ்க்கு வந்துச்சு, சிவகார்த்திகேயன் வந்துச்சு, ஆனால் kamal சார் மாதிரி ஒன்று பர்சன் வரல.
இல்ல நீங்க இப்ப கேட்டதா மறந்துட்டேன். அடுத்த rajini சார், இப்ப அடுத்த super Star, அடுத்த உலக நாயகனா யாரா இருப்பாங்க?
இல்லை, அடுத்த உலக நாயகன் நான் தனுஷ் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஆனால் இப்போ எனக்கு அது மேலே அந்த அளவுக்கு கான்ஃபிடென்ட் இல்லை. But no one will be இது யாருமே அப்படி ஒன்று இல்லை.
ஓகே. அடுத்த சூப்பர் ஸ்டார்னா
இல்லை, அடுத்த super Star தான் போயிட்டாரே. இல்லை, சூப்பர் ஸ்டாரே போயாச்சு, அதுக்கப்புறம் கிடையாது.
போயாச்சு அவரு.
அதுக்கப்புறம் யாருமே கிடையாது, வாய்ப்பே இல்லை.
அதுக்கப்புறம் யாருமே வர முடியாது.
சினி இண்டஸ்ட்ரின்னு 2 இயர்ஸ்ல அடைஞ்சிரும், அவ்வளோதான்.
இல்ல இப்ப நிறைய இருக்க வாழ்ந்தா சிவகார்த்திகேயன், கவின், இன்னும் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் ரங்கநாத் சம்திங் அவர்லாம் வந்துட்டு இருக்காரு.
அதெல்லாம் சும்மா பேச்சு. தியேட்டர் போய் பார்க்குற மக்களோட இதெல்லாம் குறைஞ்சிரும். ஓடிடி வந்துருச்சு, பிளாட்ஃபார்ம்ஸ் வந்துருச்சு, அது அந்த அளவுக்கு கவர்ச்சி யாரு கூட. இப்போ அஜித் சாரே அவரு தான் அந்த படம் கொஞ்சம் க்ரௌடு வரும், அஜித் சாருக்காக வரும், அவ்வளோதான். தளபதி போயிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. சினி இண்டஸ்ட்ரி தேடலாம் மூடிட வேண்டியது.
முடிஞ்சு. சரி சார், உங்களுக்கு பர்சனலா rajini சார்ல பிடிச்ச ஒரு 3 படங்கள், kamal சார்ல பிடிச்ச ஒரு 3 படங்கள்.
முள்ளும் மலரும் எனக்கு rajini சார்ல வந்து ரொம்ப பிடிக்கும். பாஷா ரொம்ப பிடிக்கும். இப்போ ரீசெண்டாக கபாலி எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
கபாலி. kamal சார் படங்கள் ஒரு 3 படங்கள், 3 படங்கள் ஃபேவரட் அப்படின்ற.
kamal சார்லாம் ஐயோ எக்கச்ச. மூன்றாம் பிறை, மூன்றாம் பிறை வந்து எனக்கு ஒன் ஆஃப் the favourite.
மூன்றாம் பிறை, கண்ணே Kalaimani,
Kannai Kalaimani அந்த மூன்றாம் பிறை எனக்கு one of the favourite. Guna எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரேட்டான ஒரு மூவி. ஏராம் எனக்கு ரொம்ப ஃபேவரேட்டான மூவி.
ஹேராம், 3 படங்கள்.
மூணு படமே எனக்கு ஆமாம் நிறைய இருக்கு. kamal சார் தேவர் மகன் இருக்கு, விருமாண்டி இருக்கு, அந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்கு.
ஓகே.
எனக்கு அவரோட டைரக்ஷன் ஸ்கில் ரொம்ப பிடிக்கும்.
அட்டன் டைம்ல 2 படம் ரிலீஸ் ஆகுது, super Star, ulaganayagan. எந்த படத்துக்கு 5 டேஸ் போவீங்க?
இல்லை, இப்போ ரெண்டு பேருக்கு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ போக மாட்டேன். நான் எப்பயுமே தளபதியோட ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ தான். அதை தவிர்த்து செகண்ட் ஷோ செகண்ட்னா rajini சார் தான் போவேன், kamal சார் தான்.
தேர்ட் வந்து kamal சார்.
எனக்கு தெரிஞ்சு என்னன்னா லைக் kamal வந்து ஃபிலிம்ஸ் வந்து ஸ்டோரி பேஸ்ட், ரொம்ப ஸ்டோரி ஓரியன்ட் பேஸ்டாக வந்து அட்வான்ஸ்டாக இருக்கிறாரு. லைக் நமக்கு இப்போ அந்த படம் எடுத்தால் நமக்கு இப்போ படம் பார்த்தோம்னா நமக்கு அது புரியாது ஆக்சுவலி. ஒரு 2-3 இயர்ஸ் கழிச்சு தான் ஓகே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு தோணும்.
ஃபர்ஸ்ட்லாம் வந்து எனக்கு அந்த விஸ்வரூபம் பெருசாக இதாக இல்லை, எனக்கு பெருசாக இதாக அந்த ஃபைட் சீன் தவிர்த்து மற்ற எல்லாமே எனக்கு சுத்தமாக எனக்கு புரியல ஆக்சுவலி. அதுக்கப்புறம் தான் ஒரு 2-3 வாட்டி பார்த்ததுக்கப்புறம் தான் ஓகே இது நல்லா தான் இருக்கு படம் அப்படின்ற மாதிரி. rajini வந்து லைக் முன்னாடி I think 90s 2000ஸ்ல வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க, லைக் ஸ்டைலாகவும் பண்ணியிருக்கா, ஸ்டோரி பேஸாகவும் பண்ணியிருந்தாரு. ஸோ அப்போ வந்து இப்போ வந்து அந்த ஸ்டைல் ஓரியன்டாக மோஸ்ட்டாக பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் எனக்கு தெரிஞ்சு நம்ம மக்கள் வந்து ரொம்ப அந்த ஸ்டைலில் ஆக்ஷன் தான் மோஸ்ட்டாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க கம்பேர்ட் டு ஸ்டோரி ஓரியன்டா அப்படின்னு.
லைக் பண்றாங்க.
அந்த வரவேற்பு பெருசாக வரல.
வரவேற்பல. ஆனா இப்போ kamal சாரும் பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி என்டர்டைன்மெண்ட் பண்றதுல சூப்பரா பண்ணுவாரு.
இப்போ ம்
இப்போ தசாவதாரம் எடுத்துக்கங்க, தென் வந்து இப்போ வந்த படங்கள்ல வந்து இப்போ விக்ரம் எடுத்துக்கங்க, அதுக்கு முன்னாடி indian2, Indian 1, so அதெல்லாம் சூப்பரா பண்ணியிருப்பாரு.
ம்
அந்த ஈக்குவலுக்கு நம்மளால பண்ண முடியுமான்னு கற்பனை வேற ஹீரோக்களை வச்சு பார்த்தா பண்ண முடியாது.
முடியாது. ஆமாம்.
rajini சார் அதே மாதிரி அவர் வந்து ரொம்ப ஜாலியான டைப்ல ரொம்ப அழகா படங்கள் பண்ணுவாரு.
ம் ம்
அவர் பண்ற ஸ்டைல்ல இருந்து எல்லாமே பிடிக்கும். ஸோ அதுல கேட்கிறேன், இப்போ kamal சார் பண்றாரு, ஆனா ஏன் அவரை கொண்டாட மாட்றாங்க மக்கள்?
தெரில, மேபி அதான் லைக் அவர் வந்து சம்டைம்ஸ் கொஞ்சம் கேள்விப்பட்டிருக்கேன், அவர் கொஞ்சம் ஃபாரின் பேஸ்டாகவும் இது பண்ணியிருக்காரு. அந்த அளவுக்கு I think audience, நம்ம ஆடியன்ஸ் மேபி கரெக்டான ஆடியன்ஸ்க்கு போகலன்றதான் ஃபீல் ஆகுது. மேபி இப்போ அவர் வந்து ஒரு ஹாலிவுட் அந்த மாதிரி போயிருந்தாங்கன்னா மேபி அவர் இன்னும் பெரிய ஸ்டாராக இருக்கலாம் கம்பேர்ட் டு super Star அளவுக்கு. ஆனால் I think இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு எக்ஸாம்பிள் இப்போ ரீசெண்டாக rajini படம் ஒன்று வந்துச்சு, vettaiyan exactly. அந்த படம் வந்து ஸ்டோரி வைஸ் நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் ஸ்டோரியும் அந்த ஸ்டைலும் சேர்த்து இது பண்ணனால பெருசாக எனக்கு இதாக இல்லை. ஸோ ஸ்டோரி வைஸ் போயிருந்தா எனக்கு படம் நல்ல கதை ஆக்சுவலி, அது உண்மையில நல்ல கதை, அது நல்ல ஸ்டோரியும் இதாக இருக்குது. பட் அது கொஞ்சம் ஆக்ஷனு கொஞ்சம் ஸ்டைலும் இது பண்ணதுனால எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருந்துச்சு. ஸோ அதான் எனக்கு maybe people have to be take the blame.
Okay, இப்போ rajini சாரோட படங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ வர படங்கள்ல கூலி வரப்போகுது. தென் அடுத்ததா பார்த்தீங்கன்னா kamal சார்ல வந்து தக் லைஃப் வரப்போகுது.
ம்
எந்த படத்துக்கு வரவேற்பு அதிகமா இருக்கும்னு நினைக்கிறேன்? நீங்க ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்ப்பீங்க.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆக்சுவலி எனக்கு லோகேஷ் கனகராஜ் கொஞ்சம் பிடிக்கும் ஆக்சுவலி. அந்த இந்த மாநகரம் படத்துலேருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ I think தெரில, because என்னன்னு சொல்ல, லோகேஷ் கனகராஜ் வந்து அந்த கைதி படத்தில் வந்து ஒரு சாங் கூட வைக்கல. இப்போ வந்து பூஜா ஹெக்டே வச்சு ஒரு சாங் வைக்கிறாருன்னா எனக்கு அதான் கொஞ்சம் இதாக இருக்குது. பட் தெரில, எனக்கு தெரிஞ்சு maybe I will go for Coolie.
Coolie second one செகண்டா பார்க்கணும்னா இது தக் லைஃப் பார்த்துருவீங்க.
செகண்டாக தக் லைஃப். ஆமாம், ஏன்னா மணிரத்னம் சார் வந்து முன்னாடி வந்து படம் சூப்பராக பண்ணிட்டு இருந்தார். இப்போ வந்து அவர் கொஞ்சம் படம் கொஞ்சம் டவுன் ஆன மாதிரி இருக்குன்ற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஓகே கண்மணிக்கு அப்புறம் படம் பெருசாக பண்ண மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அதனால கூலிக்கு போவேன்.
இப்போ rajini சார்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு 3 படங்கள், kamal சார்ல உங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 படங்கள்னா என்ன படங்கள்?
rajini வந்து தளபதி ஒன்று கண்டிப்பாக, சிவாஜி ஒன்று, சிவாஜி அது ரொம்ப பிடிக்கும்.
தளபதி, சிவாஜி,
கபாலி.
கபாலி
கபாலி ஸ்டோரி வைஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால.
ரொம்ப பிடிக்கும். ஓகே, kamal சார்ல?
kamal வந்து இது பஞ்சதந்திரம், இப்போ வந்து விக்ரம் ரீசெண்டாக, அப்புறம் ஃபைனலாக வந்து விஸ்வரூபம்.